இப்போ ராஜநாடியிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குரு வந்து சொல்லுவார், இந்த வீடியோ இந்த தருணத்துல பார்த்துருக்கவங்க இந்த மாதிரி உடைகள் அணிஞ்சிருப்பாங்க, இந்த மாதிரி சம்பவங்களை பார்த்துருப்பாங்க, இல்லை இந்த ஒரு வாரத்துல அதை சந்திச்சிருப்பாங்க, இந்த தருணத்துல இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்க, அந்த நேர்கள் எந்த மாதிரி கலர் உடை அணிஞ்சிருப்பாங்க, இல்லை எந்த சம்பவங்களை கிராஸ் பண்ணி வந்திருப்பாங்க.
நிறைய பார்த்தீங்க அப்படின்னா இந்த தருணத்துல நம்ம மக்களுக்கு சொல்றது முருகன் ரிலேட்டடாக நிறைய வழிபாடு பண்ணக்கூடிய நபர்கள் இருக்கும். அடுத்த வாரத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு குறிப்பிட்டு இன்னும் ஒரு ஒன் மந்த்துக்குள்ள நிறைய யாரெல்லாம் வந்துட்டு திருச்செந்தூர், பழனி இந்த மாதிரி முருகன் ஸ்தலங்களுக்கு போகணும்னு பேசியிருப்பாங்க வீட்டுல.
ம்
கண்டிப்பா அது பேசியிருப்பாங்க. இவங்கெல்லாம் கிரீன் கலர் சம்மந்தப்பட்ட ஒரு உடை, கிரீனும் ரெட்டும் உடை அணிந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு காதல் சம்மந்தப்பட்டு முடிவெடுக்கக்கூடிய நபர்களையும் இப்ப பார்க்கலாங்க.
ஓகே, இந்த வீடியோ பார்த்துருக்கேன். இது வந்து ஒரு ஆறு மாசம், ஆறு வருஷம், பத்து வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இது சம்பந்தப்பட்ட விஷயம் தான் அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க.
எப்போ எப்போ வேணாலும் பர்டிகுலராக பிளட்டு வந்து பிளட்டுக்காக செக்கப்பு, பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்குறது இதுவுமே நடக்குங்க.
ஓகே, ஒண்ணு பண்ணியிருப்பாங்க, இல்லை அதற்கான யோஜனைகள்ல இருக்கும்,
பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக போயிருக்கும். நிறைய வந்து யாரெல்லாம் வந்து முருகன் கோயிலுக்காக போக போகிறேன் அடுத்த வாரத்தில், இந்த மாதிரி நான் போக போகிறேன், இந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணி பேசியிருந்தாங்கனாலும் கமெண்ட்ஸ் பண்ணட்டும்.
அது நடக்கிறது. கண்டிப்பா பார்த்துட்டு இருக்க நேரில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த மாதிரி இன்சிடென்ட் இருந்தா நிச்சயமா வந்து இவங்களுடைய பேரை டேக் பண்ணி கமெண்ட்ஸ் போடுங்க. அது இவங்களுக்கு இன்னும் நிறைய ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு இன்னும் பல தொகுப்புகள் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கும் அது ஒரு ஸ்டெப்பாக இருக்கும். அடுத்ததாக துலா ராசியில பிறந்திருக்காங்க, அவங்களுக்கான குணாதிசய இயல்புகள். ஏன்னா இந்த இடத்துல சூரியன் நீச்சம் வலுவிழந்து காணக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு நம்ம சொல்றோம். எந்த மாதத்துல பிறந்திருப்பாங்க, இவங்களுடைய குணாதிசயங்கள், இவங்களுக்கான திசை, நோய்கள்,
மேம் இப்போ பொதுவாக வந்து துலாம் அப்படின்னு எடுத்துட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா தராசு தான் இதனுடைய சின்னம்.
சின்னம்,
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்களுடைய குணாதி குணாதிசயம்லாம் தாண்டி இங்கே யார் பவராக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பவரான வீடு, காலப்புருஷத்திற்கு ஏழாம் வீடுன்னு சொல்லக்கூடியது.
ஏழாம் வீடு. உம்
பொதுவாக வந்து நம்ம கல்யாணம் அப்படின்னு எடுத்தோம்னாலே இந்த சுக்கிரன் நல்லா இருக்கான்னு பாருப்பா, யோகம் வந்துருச்சான்னு பாருப்பா, கல்யாணம் பண்ணணும், நாலு வயசாயிட்டே போகுது பிள்ளைக்கு, நம்ம சொல்றதை கேள்விப்படுறோம்.
பார்ட்னர்.
பொதுவாக வந்து இவங்கெல்லாம் என்னன்னா இந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சி ஆகுது, சனி உச்சமாகுது, sooriyan நீச்சமாகுது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த sooriyan சனி அப்படின்னு எடுத்துட்டாலே வந்துட்டு தொழில் ரீதியாக பார்க்கும்போது இவங்கெல்லாம் வந்து ஒரு வியாபார நோக்கத்தோட தான் இருப்பாங்க.
ம்
ஒருத்தவங்க வந்து பக்கத்துல உட்கார்றாங்க, இவங்க என்ன நோக்கத்துக்கு வந்திருப்பாங்க, இவங்களுடைய என்ன மாதிரியான எண்ணத்துல இவங்க வந்திருக்காங்க, இவங்க எதை பத்தி பேச போறாங்கன்றத கூட அனுமானிப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் இவங்ககிட்ட வந்து எந்த விஷயத்தையும் மறைக்க முடியாது. நீங்க என்ன சொல்லுவாங்க இல்லையா, புதைச்சி வச்சுட்டு தேடினா கூட கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்லாம் இல்லை, நீ இதை தானே புதைச்சி வச்சேன்னு கேள்வி கேட்கக்கூடிய நபர்களா இருக்காது, எடுத்துருவாங்க.
கரெக்டா தோண்டி எடுத்துருவாங்க.
அந்த மாதிரி நபர்களா இருக்க பார்க்க முடியுது. மோஸ்ட் ஆஃப் இவங்கெல்லாம் வந்துட்டு எப்பவுமே சுகபோகமா வாழணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு அதுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் கிடைக்கும்.
ம்
ஒன்று ஒன்றும் இல்லை, நமக்கு அந்த இடத்துல சுக்கிரன் பவரா இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு பணம் தேவை அப்படின்னாலும் அந்த இடத்துல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது கடனா வராம இருந்தா சந்தோஷம்.
ஓகே.
அது அது என்ன கடனை வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். மோஸ்ட் ஆஃப் வந்து sooriyan வந்து பகல்ல தான் வரும், இரவுல வர்றதில்லை. இது பார்த்தீங்கன்னா இந்த sooriyan அப்படிங்கிறது பவரான டைம் அப்படிங்கிறது இங்க வந்து வலுவிழந்துச்சுன்னு நம்ம சொல்றாங்க பொதுவா.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம அப்படி நம்ம ஜா நம்ம பாக்குறது இல்லை. பொதுவாக வந்து sooriyan இங்க நீச்சமாகும் போது என்ன ஆகுது அப்படின்னா இவங்கெல்லாம்க்கெல்லாம் அப்பாவால பலன் கிடையாது.
பலன் கிடையாது.
ஆமா, அனுகூலமே குறைவா இருக்கும். ஏன்னா நீ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பெருசா அவங்களுடைய என்னப்பா அவங்க அப்பா எப்படி அப்படின்னா அவர் இருக்காரு மேம், ஒன்றும் அவர்னால யூஸ் யூஸ் இல்லை பெருசா வேணாம், எனக்கு அந்த அன்புக்காக ஏங்குறேன், பட் அவர் ரிட்டர்ன் அந்த அன்புன்றது சொல்லிக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஏன்னா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா அம்மாருக்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு வியாபார நுணுக்கம் நிறைஞ்ச ஆட்களா இருப்பாங்க. வியாபாரிகள் நிறைய பேர் பார்க்குறோம் இல்லைங்களா. அனுகூலம் மீன்ஸ் எப்படின்னா இந்த குடும்ப வாழ்க்கை கல்யாண வாழ்க்கைன்னு வரும்போது பிரச்சனை வரும் இல்லைங்களா, அந்த டைம்ல வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க.
ஓகே
இவங்க அப்பா அதுக்குன்னா இவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை இருக்கும், பயம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். பொதுவாக வந்து இந்த ஐப்பசியில பிறக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அப்பாவினுடைய அனுகூலம் கம்மின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் sooriyan வந்து பவரா இருக்கக்கூடிய நிலை. அப்ப இந்த இடத்துல பிறக்கிற பிள்ளைகளுக்கும் அப்பாவினுடைய அனுகூலம் இருக்கா இல்லாம இருக்கும். அதே இந்த இடத்துல சந்திரனும் போது அம்மா தான் குடும்பத்தை வழி நடத்துறாங்க, நம்ம சொன்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கிறது. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பொறுப்பான ஆட்கள். நம்ம பெரிய பெரிய பணம் புழங்கக்கூடிய இடம், ரத்தினங்கள் முதற்கொண்டு வியாபாரம் பண்றாங்க, ஒரு பெரிய நகைக்கடை வச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நபர்கள் வந்து அதை தொழில்துறையாகவும் பண்றாங்க, பெரிய அளவுல பண்றாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த பெண் ரீதியா வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும்,
ஓகே. ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்துல நிறைய கவனமா இருக்கணும்.
பெண்கள் ரீதியா கவனமா இருக்கணும். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். ஏன்னா இங்க செவ்வாயுமே உங்களுக்கு பலம் பெறக்கூடிய பார்வைப்படக்கூடிய இடமாவும் இருக்கு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்க மூலமா இவங்க வந்து பண இழப்புகள் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால கவனமா இருக்கணும். எதா இருந்தாலும் கண் பார்வையில் நடந்துச்சு அப்படின்னா சந்தோஷம். இவங்கெல்லாம் ஷேர் ட்ரேடிங் இந்த மாதிரிலாம் பண்ணாம இருந்தாங்கன்னா தப்பிச்சாங்க. ஏன்னா இவங்களுக்குலாம் ஆன்லைன் கேம்ஸ் இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லேயே வந்து ரெஃபர் பண்ணுவாங்க.
ஓகே.
அதனால இவங்கெல்லாம் அதை கொஞ்சம் தவிர்த்துறது நல்லது. இவங்கெல்லாம் வந்துட்டு என்னன்னா வியாபாரத்துல இருக்க முக்கால்வாசி பேருக்கு வந்து மேம் இது நீங்க துளாராசியில நம்ம சொல்லலாம், எந்த வியாபாரமா வேணா எடுத்துக்கலாம். அதுல வந்து அவங்க ஒரு நல்ல பேர் போகக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஒண்ணுல ஒரு பொருளை கொடுத்து இவங்க இந்த துளாராசிக்காரங்கிட்ட போய் கொடுத்து விடுங்களேன், ஒரு பொருளை போய் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு வாங்க, அமோகமா வித்து அது என்னப்பா இவ்வளவுதான் பணம் எல்லாத்தையும் வித்துட்டேன், இன்னும் நான் பத்து பேர் கேட்டிருக்காங்கன்ற அளவுக்கு வந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த ஒரு பேச்சு திறன் மிக்க ஒரு திறமை மிக்கவர்களா இருப்பாங்க.
ஸ்ட்ராட்டஜி நிறைய இருக்கும் அவங்க கிட்ட.
ஆமா, அது மாதிரி இவங்களை வந்து இவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் மத்தவங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடியதா இருக்கும். அவங்கள நம்புவாங்க.
ம்
அந்த அளவுக்கு அவங்களுடைய உண்மைத்தன்மை இருக்கும்.
கண்டிப்பா. இவங்க வந்து ஜாகிரதையா இருக்கணும். எந்த மாதிரி நோய்கள் இவங்களை அஃபெக்ட் ஆகுது?
இப்ப நம்ம சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு அவங்க ஒருத்தவங்களை எடை போடுவாங்களோ அதுவே அவங்களுடைய பிரச்சனையாகவும் இருக்கும். நம்பிடுவாங்க சில இட நேரங்கள். அதான் சொல்றேன், இப்போ பெரிய அளவுல முதலீடு ஃப்ரெண்டு நட்பு நட்புனாலும் ஆள் கடன் அப்படியே வைப்பாங்க, அன்பை வச்சிருவாங்க, அதுவே அவங்களுக்கு பிரச்சனையா மாறிடும். இப்போ அப்பாவினோட அனுகூலம் குறைவுன்னு நம்ம சொல்றோம். நிறைய நபர்கள் கூட பழகும்போது அந்த அப்பாவினோட அன்பு தேடல் இதெல்லாம் நிறைய இருக்கும் உங்களுக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து ஆளுமை பண்பு எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த இடத்துல ஒரு மனசு கலங்க விட்டாங்கன்னா அவங்களுடைய இயல்பு நிலை மாறிடுறது. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
இதை நிறைய பேர் நம்பி ஏமாறக்கூடிய நிலைன்னு சொல்றேன். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு விஷயத்துக்காக நம்ம ஏங்குறோம், அதே விஷயம் கிடைக்குது. அவங்க நல்லவங்களா இருந்தா பரவாயில்ல, கெட்டவங்களா இருந்தாங்கன்னா பொதுவாக மேம் இந்த சுக்கிரன் செவ்வாய் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட வீடு செவ்வாய் அப்படிங்கும்போது குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது கவனமா இருக்கும்.
ஓகே.
ரெண்டு கல்யாண வாழ்க்கைக்கான அமைப்பு இருக்கு. கல்யாணம் ஆன பெண்ணை கல்யாணம் ஆன ஆணவோ கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் அமைஞ்சிடலாம். இவங்களுக்கு கூட தாமத திருமணம் பண்றது நல்லது, யார்லையோ திருமணம் வேண்டாம். இவங்களுக்கு என்ன நோய்கள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கர்ப்பப்பை ரிலேட்டடாக ஒரு பிரச்சனைகள், கர்ப்பப்பையில கட்டி ஏதாவது சர்ஜரி, இந்த கல் பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா, பித்தப்பை க அதே மாதிரி வந்துட்டு
ம் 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 யூரினரி பிளாடர்ல அந்த ஸ்டோன் இருக்கு அப்படிங்கிற,
urinary ah urinary stone urinary stone, kidney stone, urinary stone, இந்த மாதிரி க கல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுக்காக ஆப்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கிறத பார்க்கும்போது மோஸ்ட் ஆஃப் என்னன்னா இவங்களாம் ரொம்ப சென்சிட்டிவான பர்சன் தான் இருப்பாங்க.
கிட்னில stone வருது. ஓகே.
எங்கேயும் அரு ரொம்ப ஐயரவுப்படக்கூடிய குணாதிசயங்கள் இருக்கும். அதனால வந்து இவங்களுக்கு இந்த ஒரு சாப்பாடு கூட நல்லா அடாச்சு சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மை இருக்காது. அதனாலே நிறைய இந்த கல் உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ம் உணவு பழக்கம் தான்
சரியான ஒரு தன்மை கொடுக்காத உணவு பழக்க வழக்கங்கள் வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதுதான் மிகப்பெரிய மிஸ்டேக்காகவும் இருக்குங்க.
கண்டிப்பாக. இவங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னருக்கான திசை என்ன திசையிலேருந்து வருவாங்க, இவங்க வீடு அமைப்பு என்னவா இருக்கும்?
இப்போ துலாத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேற்கு திசையிலேருந்து வருவாங்க அப்படின்னு சொல்கிறோம். மேற்கு திசையிலேருந்து வீடு அமையலாம், மனைவி வரலாம், அவங்களுடைய இப்போ லைஃப் பார்ட்னர் வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விருட்சத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வடக்கு திசையிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அது மனைவியாக இருக்கட்டும், அதே மாதிரி அவங்களுடைய வீடு நிலப்புலன்களாக இருக்கட்டும், இதெல்லாம் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
ம் வடக்கு திசை.
ஆமாங்க
சரி, ஓகே. அடுத்ததாக விருச்சிக ராசி, எட்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது. விருச்சிகம் அப்படின்னாலே ஒரு பயம், அதாவது இவங்க நிறைய ரகசியங்களை வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய பதிவுகளை நம்ம பார்த்து நேர்கள் இப்படி எல்லாம் வந்து ஒரு மைண்ட் லெவல்ல செட் ஆயிருக்காங்க. பொதுவாக விருச்சிக ராசியில ஒருத்தவங்க பிறந்திருக்காங்கன்னா அவங்க குணாதிசயம், அவங்க எந்த மாதிரி விஷயத்துல கவனமா இருக்கணும், அவங்க பார்ட்னர் வரக்கூடிய திசை, நோய்கள், முதல்ல வந்து தன்னுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறதுக்கு அவங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
மேம். இப்போ வந்து விருட்சகம் அப்படின்னு எடுத்துட்டாலே நம்ம கிட்ட தேளினுடைய சின்னம் இருக்கும். தேள் எதுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா இது வந்து விஷத்தை கக்குற தன்மை இருக்குன்றதை தாண்டி இது வந்துட்டு ஒரு என்னன்னா ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு விஷயமும் இருக்கு.
தேள்
தேள் அதனுடைய விஷயம் வந்து சில இடங்கள மருத்துவத்துக்கும் உதவிப்படுதுன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த இவங்களோட இந்த இடத்துல யார் பவர் ஆகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய், செவ்வாயோடைய ஆட்சி வீடா இருக்கு. இங்க என்ன ஆயிடுறது, சந்திரன் நீச்சமாகும், சந்திரன் நீச்சமாகக்கூடிய வீடா இருக்கு. செவ்வாய் பலமான வீடா இருக்குங்க. சப்போஸ் இவங்கெல்லாம் வந்து கார்த்திகை மாசத்துல பிறந்த பிள்ளைங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு இங்க sooriyan இருக்கும். அப்ப sooriyan சந்திரன் நம்ம சொன்ன மாதிரியான கான்செப்ட்ல வந்துடும். இவங்கெல்லாம் இந்த வெளிநாடு வெளியூர் தொடர்பான விஷயங்கள்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இயங்க கூடிக்கிட்டே இருப்பாங்க, இயங்கிக்கிட்டே இருப்பாங்க. காலத்துல காலில் சக்கரத்தை கட்டிட்டு ஓடிட்டே இருக்கியாப்பா அப்படின்னு இல்லையா, இயங்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ரொம்ப வந்து என்னன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன்ஸ், மூர்க்க குணம் நிறைய இருக்கும். ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னா எதா இருந்தாலும் வந்த சண்டையை விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு போய் அடிச்சு மல்லுக்கட்டி நான் யாரும் நிரூபிச்சு தான் வருவேன்னு நிறைய பேரை பார்க்குறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி சண்டைக்கே போக மாட்டேன். பார்க்க வந்து எந்த பிள்ளையா அவ்வளோ பேசுது அப்படின்ற மாதிரி நம்ம பார்ப்போம். ரொம்ப அமைதியா இருப்பாங்க, ஆனால் வச்சு செய்வாங்க. என்னன்னா இவங்களுக்குலாம் வந்துட்டு அம்மா கூட வந்து சொல்லுவாங்களே, எனக்கு எங்க அம்மா மாமியார் மாதிரி இருக்காங்க, என்ன வந்து இதாவது சொல்லிட்டே இருக்காங்க, ஒன்றும் இல்லை ஒரு வீட்டு வேலை செய்யுமா, நீ போற வீட்டில் அப்பதான் நல்லா இருப்ப, அவங்கெல்லாம் உனக்கு பழக்கம் வரணும், பேசாம இருமா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுவாங்க. என்ன எங்க அம்மா மாமியார் மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்கு. இந்த மாதிரி ஒரு அம்மா கூடயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கான்ட்ரவைஸ் இருக்கும் அவங்களுக்குள்ள, ஒரு நல்ல இணக்கமான இதுல எல்லாமே அம்மா பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட அந்த அவங்க தான் வந்துட்டு இல்லை எங்க அம்மா எனக்கு இப்படிலாம் பண்றாங்கன்ற மாதிரி இருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, என்னோட பொண்ணுன்றதுக்கு கிட்டத்தட்ட அம்மா பொண்ணு பார்த்தீங்கன்னா குணாதிசயங்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா அவங்க சொல்லக்கூடிய விதங்கள்ல கொஞ்சம் டிஃப்ரென்சியேஷன் இருக்கும்.
டிஃபரன்ஸ் இருக்கும். ம்
அதுவே அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாகவும் இருக்கு. என்னன்னா இவங்களுக்குலாம் வந்துட்டு உடல்நலம் அப்படின்போது அம்மாவுக்கு கொஞ்சம் உடல்நல பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை கவனமா பார்த்துக்கணும். மோஸ்ட் ஆஃப் டாக்டர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, இப்போ விஷயம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த நம்ம ஏன் பேசணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த டாக்டர் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கா இருக்கட்டும், யூனிஃபார்ம் ரிலேட்டடாக இருக்கட்டும், ஒரு ஆயுதங்கள் கன் இருக்கட்டும், மற்ற விஷயங்கள்.
ஆமா,
இப்போ ஒரு யூனிஃபார்ம் ரிலேட்டட் போது நீங்கள் ஆர்மி மேலாம் எடுத்துக்கோங்களேன், அதெல்லாம் எனக்கு ஒரு கனவுங்க, நான் அதை வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு. இப்போ ரீசெண்டாக நம்ம படம் போட பார்த்துருப்போம், அமரன் படம் கூட பார்த்துருக்கோம்.
அமரன் படம் பார்த்தோம்.
அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு தன்மை இருக்கணும். எனக்குன்னு ஒரு விஷயத்த நான் வந்து அப்படி நான் பிடிச்ச பிடிக்க மூணு கால் நான் செஞ்சே ஆகணும், அதுக்காக என் ஃபேமிலியை விடுறேன், என்னோட அம்மா அப்பாவோட அன்பை இழக்கிறேன், பட் எனக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கு, அந்த குறிக்கோள் நோக்கி நான் நகர்றேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி நபர்களாக இருப்பாங்க.
ம்
ஆஹ் கொஞ்சம் என்னன்னா இவங்க ஒரு சில வார்த்தைகளை இவங்ககிட்ட நம்ம பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நீ இப்படி தானே பண்ண அப்படின்றது யதார்த்தமா தூக்கி போட்டு போக மாட்டாங்க, குத்தி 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 பேசக்கூடிய தன்மைகள் இருக்கும். இது வந்து வெளியில சும்மா நம்ம நார்மலா இருந்துட்டா பரவாயில்ல, கணவன் மனைவி உறவு அப்படின்னு வரும்போது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும்.
ஓகே, இதே அவங்க அந்த ரிலேஷன்ஷிப்லயும் பண்ணிடுவாங்க.
ஆமா, இது வந்து எல்லா கூடயுமே எல்லா உறவுகளுமே. இப்ப அம்மாட்ட இருந்தாலும் சரி, நீ இப்படி பண்ணதானே, உன்னாலதான் எனக்கு இப்படி ஆச்சு, நீ ஒழுங்கா என்னை வளர்த்துருந்தியா, இல்லைன்னா நான் ஏன் இப்படி போய் காயப்பட்டுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ இப்போ ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அது வந்து அந்த இடத்துல அம்மாவை காயப்படுத்துற மாதிரி சொல்றது. சில பேருக்கு அம்மா வந்து குறிப்பிட்ட காலகட்ட இடைவெளியில அவங்க நோய் நோய் தாக்கத்துக்கு ஆளாகிறாங்க. சில பேருக்கு கூட பயணிக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கு.
ம்
அதான் நான் சொல்றேன், இப்போ வெளிநாடு வெளியூர் போயிட்டாங்கன்னா கூட பயணிப்பாங்க, பட் ஆனா என்னன்னா இங்க இருக்க மாதிரி இருக்கும், அவங்க வெளியூர்ல இருப்பாங்க, ஃபோன்லயே மட்டுமே கனெக்ட் அப்படிங்கிற மாதிரி போயிடுறது.
நிச்சயமாக.
இவங்களுக்குலாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த வயிறு தொடர்பான பிரச்சனைகள், எலும்பு எங்கெல்லாம் எலும்பு மஜ்ஜை நரம்பு த சதை இருக்கு இல்லைங்களா, இதுலலாம் வந்து கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கிறத பார்க்க முடியுது.
ம் ம்
மூட்டு வலிப்பா, எங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா நடக்க முடியல, அடிக்கடி மூட்டு வலி பிரச்சனையாவே இருக்கு, எலும்பு தேஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க, இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இந்த மாதிரியான ஒரு இது இருக்கும். நம்ம டாக்டர்ஸ்லேயே அறுவை சிகிச்சை நிபுணர்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு ஃபீல்டில் இருப்பாங்க. பர்டிகுலராக இந்த எலும்பு தொடர்பான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த மாதிரி டாக்டர்ஸ் எல்லாம் இதுல இருக்கிறத பார்க்க முடியுதுங்க.
ம் இந்த இடத்துல தனித்த சந்திரன் மட்டும் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அது அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும்? ஏன்னா சந்திரன் இந்த இடத்துல நீச்சம்ன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. இதை பத்தின உங்கள் கருத்து?
பொதுவாக இந்த இடத்துல தனித்த இந்த சந்திரன் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட அம்மாவினுடைய குணம் வந்து ரொம்ப முன்கோபம் அம்மாவுக்கு ஜாஸ்தி வரும், ரொம்ப ப்ரெஷரான ஆளாக இருப்பாங்க. ஏன்னா அப்பாவினுடைய அனுகூலம் குறைவாக இருக்கும் அந்த வீட்டில். இப்போ எல்லாமே பொறுப்பெடுக்கும் போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அதே சமயத்துல கொஞ்சம் உடல் ரீதியான பாதிப்புகளுக்கும் ஆளாகிறாங்க. இவங்கெல்லாம் இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில கடன் நோய் கடன் ஏற்படலாம், யாருக்கிட்டையாவது பணம் கொடுக்கல் வாங்கல, அதன் மூலமா அவமானத்தை சந்திக்கலாம். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் நம்பிடுவாங்க.
அது ஒரு கூட வந்து ஒரு இல்லை என்னோட சொந்தக்காரர் தான் கேட்குறாருன்னு வாங்கி கொடுத்தாங்கன்னா அவங்க இடத்துல மாட்டிப்பாங்க.
ஓகே, நம்பி நிறைய விஷயங்களை செஞ்சிருவாங்க.
இந்த மாதிரி செஞ்சிருவாங்க. தேவையில்லாம போயிட்டு அவமானப்படுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா சந்திரன் கொஞ்சம் வீக்கா இருக்கு அப்படிங்கும்போது இந்த சபல புத்தியும் இருக்கும். அது அவங்களோட கேரக்டர் வைஸ் கூட எங்கேயாவது எதுவும் அதான் சொல்றாங்க, நம்பி ஏமாறதுக்காக சூழ்நிலை இருக்கும்போது கவனமா இருக்கணும்.
அடுத்தது தனுர் ராசிக்காரர்கள். இவர்கள் வந்து பிறப்பிலேயே எந்த மாதிரி குணாதிசயத்தோட இருப்பாங்க, எந்த திசைகள்ல பார்ட்னர், இவங்க கவனமா இருக்கக்கூடிய உடல் ரீதியான நோய்கள் என்ன இவங்க வந்து இவங்களை தாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
இப்போ தனுசு ராசி பார்த்தீங்க அப்படின்னா இங்க வந்து குரு ஆட்சி பெறக்கூடிய வீடா இருக்குங்க. இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தனித்துவம். யார் குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகர் தான். நம்ம தான் குருவா பார்க்குறோம். நமக்கு இருக்கக்கூடிய ஆசான்கள் குருமார்களா பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பொதுவாக தனுசு ராசிக்காரவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருச்சந்திரன் ரொம்ப வந்து இவங்களுடைய வழி இவங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியா இருக்கிறதே அவங்களுடைய குருவா இருப்பாங்க. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த குரு அப்படிங்கிறது நம்ம ஜாதகரை பார்க்கணும். இப்போ இவங்கெல்லாம் வந்து என்னன்னா அவங்களுடைய என்ன யாரு, என்னை பத்தின தேடல் என்ன, நான் என்னவா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு நிலையை தேடக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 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 ராசியில பிறந்தவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இந்த அம்மாவுடைய அம்மாவால ஃபுல்லாவே கேர் பண்ணி வளர்க்கக்கூடிய பிள்ளைங்கன்னு சொல்லலாம். குருச்சந்திரன் இருக்கும்போது சில நேரங்களில் தனிமையில வளரக்கூடிய நபர்களையும் பார்க்குறோம். ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பிள்ளைகளும் கிட்டத்தட்ட இவங்களுக்குமே அதனுடைய, ஏன்னா இந்த இடத்துல சந்திரன் அப்படிங்கிற போது இதோட தனுசு தனுசு ராசியினுடைய இதுவாக பார்க்குறோம், அடையாளமா பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல என்னன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை எல்லாரும் அட்டென்ஷன் பண்ணணும்னு நினைப்பாங்க. இவங்களால வந்துட்டு இல்லைங்க எனக்கு எனக்கான மரியாதை அந்த இடத்துல இல்லையா தூக்கி போட்டு வந்துட்டே இருப்பாங்க. இல்லை சப்போஸ் நான் இந்த இடத்துல போறேன் அப்படின்னா எல்லாரும் என்னை கவனிக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப குழந்தைத்தனமா செய்யக்கூடிய சேட்டைகள்லாம் செய்யக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. இவங்க சப்போஸ் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு குருன்ற கிரகமே இங்கே ஆட்சியா இருக்குல்ல, இந்த இடத்துல குருன்ற கிரகம் அவங்களுக்கு வக்ரம் விளிம்பு பரிவர்த்தனை சம்திங் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல கிட்டத்தட்ட அவங்களுடைய குணாதிசயம் வரும்போது இது பேர் கெட்டு போகும், அவமானப்படுறது, புகழுக்காக ஏங்குறது, சில நேரங்கள்ல அவங்களுடைய கேரக்டர் வைஸ் அப்படின்னு வரும்போது குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது நிறைய இவங்களுடைய வாழ்க்கையை இவங்களே முடிவெடுக்கிறத பார்க்க முடியுது. மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுறாங்க, நாங்கள் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், வீட்டில் வந்து இது பண்ண முடியல. சப்போஸ் அரேஞ்ச் மேரேஜுக்குள்ளே போனால் அவங்களுடைய மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குன்றது மாதிரி நம்ம பார்க்குறோம். அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலுமே சரி இவங்களுக்கான ஒரு அட்டென்ஷன் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப கஷ்டம் காயப்படுவாங்க.
ம் ம்
அவங்களை தனித்து ரொம்ப உணவு பிரியர்களாக இருப்பாங்க, நல்ல நல்ல உணவு பிரியர்களாக இருப்பாங்க.
தனுர் ராசியில பிறந்தவங்க ம்
என்னன்னா ஒரு இவங்களுடைய ப்ளஸ் என்னன்னா மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, இவங்க அட்வைஸை வந்து கேட்க மாட்டாங்க.
ம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ம்
நான் நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுங்கிற ஒரு குணாதிசயம். ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்கூல் வச்சு நடத்தணும், ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனல் இருக்கணும்னா இவங்க தான் அங்கே போய் இருக்க முடியும். ஒரு ஜட்ஜ்மெண்ட் இங்கே வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கான தீர்வு கொடுக்கணுமா, இவங்ககிட்ட போனால் தீர்வு கிடைச்சிரும். இப்படியான நபர்கள் அப்போ ஒரு ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு வழங்கக்கூடிய நிலையில இருக்காங்கன்னா அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப அறிவு கூர்மையான ஆட்களாக இருப்பாங்க. ஏன்னா பு புதனுடைய பார்வைப்படக்கூடிய இடம்.
ரொம்ப அறிவு கூர்மையாக இருக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. எதையுமே வந்து அலசி ஆராயக்கூடிய தன்மை இருக்கும். நிறைய இந்த புரோகிதம்லாம் படிக்கிறது, நிறைய லாங்குவேஜஸ் கற்றுக்கிறது.
ம் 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 ம்
இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களை வெளிப்படுத்துறதுக்கு என்னென்ன முடியுமோ அத்தனையும் தேடி தேடி கற்றுக்குவாங்க. எனக்கு இல்லைங்க இந்த ஏஜ் தான் படிப்புக்கான ஏஜ், இதை தாண்டி என்னால் முடியாது அப்படின்லாம் கிடையாது. அந்த ஏஜ்லையுமே ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரும்போது என்னால் இதையும் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ஒரு விஷயத்த வந்து டெவலப் பண்ணுவாங்க. காலம் ஃபுல்லாக சொல்லுவாங்க இல்லையா, இவனுக்கு வயசாயிட்டு இன்னும் போய் படிச்சு என்ன பண்ண போறேன்.
ஆமா,
ஆனால் இவங்களுக்குலாம் அப்படி இருக்காது. பார்த்தீங்கன்னா நிறைய டிகிரி ஹோல்டரா, இந்த டிகிரி வாங்கினேன் அந்த டிகிரி வாங்கினேன் அப்படின்னு டிகிரி நிறைய அடுக்கி வச்சுட்டு போகக்கூடிய நபர்களையும் பார்க்க முடியுது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இதில் இருப்பாங்க.
தனுர் ராசியில இருப்பாங்க,
ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடிய தன்மை கூட இவங்களுக்கு இருக்குங்க.
ஓகே. ஸோ இவங்க எந்த மாதிரி நோய் தாக்கம் இவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு, எதுல அவங்க கவனமா இருக்கணும்?
பொதுவாக மேம் குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டும் போது இந்த இடத்துல குரு வந்து அதிகாரமாக இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கும்போது இவங்களுக்கு இந்த குடல் சம்மந்தப்பட்டது, பெருங்குடல், சிறுங்குடல், கணையம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும்.
குடல், ம் ம்
ஏன்னா இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும்.
ஓகே,
எதையாவது சாப்பிட்டுட்டு ஐயோ எனக்கு முடியல முடியல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுற நபர்களை பார்க்குறோம். இந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறத பார்க்க முடியுது. அதே சமயத்தில் சில பேர் வந்துட்டு ஒரு கம்யூனிகேஷன் கம்யூனிகேஷன்லேயுமே சில இடங்கள் சில பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த இடத்துல ஏன்னா புதன் கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்வைப்படக்கூடிய இடங்கும் போது அது நம்ம புத்தி கூர்மையாக செயல்படுவாங்கன்னு சொல்கிறோம். இவங்களுடைய பேச்சு வந்து நிறைய இடங்கள்ல பேச்சாளர்கள்லாம் பார்க்குறோம் இல்லையா, ஒரு விஷயத்தை போய் ரொம்ப பர்ஃபெக்டாக கொண்டு கொடுக்கணும் அப்படின்னா யார் சொன்னால் கேட்பாங்க. நம்ம நார்மலாக நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறோம் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்லியாக பேசுறதுங்கிறது வேற. இதே வந்துட்டு இப்போ உங்களுக்கு யாரோ குரு நிலையில நீங்கள் பார்க்குறீங்கன்னா அவங்க பேச்சு உடனே எடுத்துப்பீங்க. அப்படி ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு பேச்சாற்றல் போய் அடுத்தவங்க கிட்ட ஒரு பதிவுல ப பதியப்படணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு ராசிக்காரங்களுக்கு நம்ம சொன்ன மாதிரி இந்த குரு இங்கே அதிகாரம் பெற்று இருக்கு இல்லைங்களா, அதனால அவங்க சொன்னா அது உடனே ஏற்றுப்பாங்க.
அந்த மாதிரி. இப்போ இதே இடத்துல வந்து ஆஹ் வக்ரமோ விளிம்போ பரிவர்த்தனையான ஏதோ ஒரு கிரகம் அந்த இடத்துல இருக்குன்னா அப்ப அவங்களுடைய தன்மைகள் எப்படி மாறும்?
அதான் மேம் இப்போ எந்த கிரகம் வக்கரமா இருக்குன்னு பார்க்குறோம். அது கூட இருக்க கிரகத்துக்கு ரெண்டு வாழ்க்கைன்னு சொல்லியிருக்கோம்.
ம் உதாரணத்துக்கு இப்போ குரு அங்க வக்ரமா இருக்கு, அது கூட வந்து அந்த இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கு அப்படின்னா எந்த மாதிரி இயல்புகள் இருக்கும்?
அந்த இல்லை அந்த கிரகத்தை வந்து காலி பண்ணிடும். இவ இவருடைய அடையாளத்தை தேடுறதுக்கு போராடிட்டே இருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த குரு ராகு இருக்கிறவங்கலாம் வந்து வேற்று ஜாதி வேற்று மதத்துல போய் கல்யாணம் பண்ணக்கூடிய தன்மையை கொடுத்துருது.
ம் ம் ம்
அவங்க வந்து அவங்களுடைய ஓன் கேஸ்ல பண்றதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கறது இல்ல. இவங்களோட வாழ்க்கையில இவங்க முடிவுகளை இவங்க தான் எடுப்பாங்க.
ஓகே.
தனித்துவமா தெரியணும்னு நினைப்பாங்க. ஒரு வெளிநாடு வெளியூர்லாம் போகக்கூடிய தன்மையில கொடுத்துரும்.
இதே புதன் வக்ரமா இருந்தால்?
புதன் வக்ரமா இருந்துச்சு அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து என்னன்னா இந்த காதல் தோல்வி அப்படிங்கிறத கண்டிப்பா சந்திச்சு வந்திருப்பாங்க. சகோதரி இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட பெரிய ஒரு இணக்கமான உறவு இல்லாம போயிடலாம். உறவுகள்ல ஏதாவது பிரச்சனைகள் வந்துடலாம். இல்ல இப்ப சனி வக்ரம் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து தொழில் ரீதியா ஒரு நிலையற்ற தன்மையில இருக்கும், போராடிட்டே இருப்பாங்க.
சனி வக்ரமா இருக்கு அப்படின்னா?
உள்ளூரை விட்டு வெளியில இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஊர்ல இருந்து ஒரு பையன் படிச்சுட்டு வரான் அப்படின்னா திடீர்னு அவனுக்கு வந்து இல்லை நீங்க ஒன்றும் படிக்க அடுத்த வேலை இல்லைப்பா, நீ வெளியூர் வெளியூர் போயிருந்தா அவங்க பேரண்ட்டை விட்டு அந்த பையன் வெளியூர் வந்துடும்.
ஓகே.
சப்போஸ் இங்க நம்ம நல்லா சிட்டிலேயே இருக்காரு அப்படின்னா வெளிநாடு போயிடுவாரு.
ஓகே.
அவங்களுக்கு வந்து அந்த தொழில் ரீதியா கூட இருக்க விடாது, குடும்பத்தோட இருக்க விடாது. குரு சனி இருக்கும்போது சுயம்ங்க, சின்ன வயசுலேயே பொறுப்பெடுத்துப்பாங்க. அடையாளம், அவங்களுடைய அடையாளத்தை வந்துட்டு தனித்துவமா காட்டணும்னு நினைப்பாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பையன் வந்துட்டு நான் படிக்கிறேம்மா, எனக்கு வந்துட்டு என்னுடைய ஸ்கில்லை நான் வளர்த்துக்கிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அந்த பையன் கேட்டான் அப்படின்னா அவங்க அம்மாவை என்ன பண்ணுவாங்கன்னா, வெளிநாடு போ, வெளியூர் போன்னு சொல்லிட்டு எங்களை அமௌண்ட்டை கொடுத்து கூட அவங்கள அனுப்பிச்சி விட்டுருவாங்க. அந்த பையன் வந்து தனித்துவமாக வரதுக்கான ஒரு முயற்சி எடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி.
ம் ம்
அப்போ இந்த பையன் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயும், அம்மா நான் வந்துட்டு பார்ட் டைமாக ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஒரு டெக்னிக்கல் இது தெரியும், எடிட்டிங் இது மாதிரி சம்மந்தப்பட்டு நான் ஏதோ பண்ணிட்டு இருக்கேன், அதன் மூலமாக எனக்கு ஒரு இன்கம் வருது, நான் என்னோட பர்சனல் எக்ஸ்பென்சிவ் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க அப்படின்ற அளவுக்கு இந்த பையனுடைய வளர்ச்சி இருக்கும்.
ம் ஓகே,
சின்ன வயசுலயே, படிக்கிற வயசுலயே சம்பாதிப்பான்.
அந்த மாதிரி ஒரு இயல்புகள் இருக்கும்.
சில பேருக்கு வந்து உங்களுடைய அப்பாவின் குடும்பத்துல ஏதோ ஒரு நிகழ்வு நடந்துடலாம், அப்பாவோட அனுகூலம் இல்லாம போன இந்த பிள்ளைங்க சின்ன வயசுல பொறுப்பேற்றுக்கிறோம்.
ஓகே,
சில பேருக்குலாம் வந்து நம்ம விருப்பமே இல்லாட்டி கூட நீ போடா, இதா போய் தொழிலுக்கு போ அப்படின்னு நிறைய பேர் அனுப்புவாங்க சின்ன வயசுல படிச்சுட்டு இருக்கும்போதே. அந்த மாதிரி சுயம் அடையாளம்னு இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வரக்கூடிய நபர்கள்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு குரு சனி இருக்கிறத பார்க்க முடியும்.
இவங்களுக்கான பார்ட்னர் வரக்கூடிய திசை
கிழக்கு திசையிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க இவங்களுடைய பார்ட்னர்.
இவங்களுக்கு வீடு அமைப்பு.
அதே மாதிரி இவங்களுக்கான வீடு, தொழில் ஸ்தாபனம் இதெல்லாம் அமையறதுக்கு கிழக்கு திசையிலேருந்து வாய்ப்புகள் இருக்குங்க,
ஓகே, ஸோ கிழக்குல அவங்க அமைச்சுக்கிட்டாங்கனாலும் அவங்களுக்கு லக்கியா இருக்கும்.
வாய்ப்புகள் இருக்கு.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.